வணக்கம், welcome back to அறிவியலின் நிறம் சிவப்பு. தோழர்களே, இன்றைய சொல்வீச்சின் நாயகர் யுஜின் ஸ்காட் என்கிற அற்புதமான சுவிட்சர்லாந்தின் அறிஞர். இவர் ஒரு சயின்ஸ் ப்ரொமோட்டர், அற்புதமான அறிவியல் எழுத்தாளர், அறிவியல் திரைப்படங்களின் தயாரிப்பாளர். இவருடைய வாசகம் மிக மிக அழகானது. Nineteenth century was the age of individualism, twentieth century the age of capitalism. But let me tell you, twenty first century will be the age of socialism என்பது இவருடைய அற்புதமான வாசகம். பத்தொன்பதாம் நூற்றாண்டு தனி மனிதர்களின் நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டு முதலாளிகளின் நூற்றாண்டு, இருபத்தோராம் நூற்றாண்டோ சோசியலிசவாதிகளின் நூற்றாண்டாக இருக்கப் போகிறது என்று முன்னறிவிக்கிறார் அற்புத அறிஞர் யுக்னி ஸ்காட். இப்போது நாம் வழக்கம் போல் இன்றைக்கும் சோவியத்துகளின் அற்புத புத்தகம் ஒன்றை வழங்க இருக்கிறோம். ப்ரோக்ரஸ் பப்ளிஷர்ஸ் என்று சோவியத் யூனியனில் முன்னேற்ற பதிப்பகம் என்று ஒரு பதிப்பகம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த பதிப்பகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இந்த பதிப்பகம் தனியாக சமூக அறிவியல் நூல்களுக்கென்றே உருவாக்கப்பட்ட பதிப்பகம். சமூக அறிவியல் நூல்களில் அடிப்படை அறிவியலையும் இந்த புத்தகம் அவ்வப்போது உருவாக்கி கொடுத்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை எழுதியவர் தான் லான்ஸ்பர்க். லான்ஸ்பர்க் எழுதிய அந்த புத்தகம் the elementary text book on physics, இயற்பியல் குறித்த இன்றைக்கும் பேசப்படும் அடிப்படை நூல்களில் ஒன்று. இந்த புத்தகம் மொத்தமாக அறுநூத்தி பத்து பக்கங்கள் கொண்ட புத்தகம். இது இயற்பியலினுடைய கருவிகளை அறிமுகப்படுத்துவதற்கென்றே தனியாக பத்து சாப்டர் கொண்ட புத்தகம். வெறும் கருவிகள் தான் அங்கு பேசப்படுகின்றன, இயற்பியலால் உருவாக்கப்பட்ட கருவிகள். ஒரு சாதாரண கருவி கூட, அதாவது ஒரு நூல் இருக்கிறது, அந்த நூலின் தடிமனை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கான கருவி ஸ்க்ரூ கேஜ் என்று நாம் அழைக்கின்றோம். ஸ்க்ரூ கேஜிலிருந்து தொடங்கி நாம் அன்றாட வாழ்க்கையில் தட்ப வெப்பத்தை அறிந்து கொள்கின்ற நம்முடைய அருமையான தட்ப வெப்ப கேஜுகள் அதுவரையில் அனைத்து வகையான இயற்பியல் கருவிகளையும் விளக்கிவிட்டார்கள். இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பகுதி எக்ஸ்ரே கருவி எப்படி வேலை செய்கிறது, நாம் அன்றாடம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பேனா எப்படி மேலிருந்து கீழே இங்கை வரவழைத்துக் கொள்கிறது, அதில் என்ன பிசிக்ஸ் இருக்கு, ஏன் விண்வெளிக்கு பேனாவை எடுத்து செல்ல முடியாது. ஒரு அருமையான ஒரு விஷயத்தை நாம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த புத்தகம் தான் எனக்கு அதை சொல்லிக் கொடுத்தது. விண்வெளியில் பேனா வேலை செய்யாது, விண்வெளியில் பேனா வேலை செய்யாது என்று தெரிந்தவுடன் அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் எல்லாம் சேர்ந்து விண்வெளியில் வேலை செய்யும் பேனாவை நாங்கள் தயாரிக்கப் போகிறோம் என்று நூறு கோடி டாலர் ஒதுக்க வேண்டும் என்று அரசாங்கத்தை கேட்டார்கள்.
கனடிய அரசாங்கம் அதற்கு நூறு கோடி ஒதுக்காமல் பதினேழு கோடியை ஒதுக்கியது. ஆனால் சோவியத் விஞ்ஞானிகள் அப்போதும் விண்வெளிக்கு போய் வந்து கொண்டுதான் இருந்தார்கள். எப்படி அவர்கள் அங்கு சமாளித்தார்கள்? வேறொன்றும் அல்ல, விண்வெளியில் பென்சில் வேலை செய்யும். சோவியத் விஞ்ஞானிகள் பென்சிலை விண்வெளியில் எடுத்து சென்று மிக அசால்ட்டாக அவர்களுடைய வேலைகளை அற்புதமாக செய்து வெற்றி பெற்றுக் கொண்டிருந்தார்கள். பேனாவாக இருந்தால் என்ன, பென்சிலாக இருந்தால் என்ன, குறிப்பெடுப்பதுதானே முக்கியம் என்று சொல்கின்ற இந்த புத்தகம் விளையாட்டு முறையில் பேனா எப்படி வேலை செய்கிறது என்று நமக்கு சொல்லித் தருகிறது. உலகத்தில் பந்துமுனை பேனா என்று இப்போது பால் பாயிண்ட் பென் என்று சொல்லுகிறோம். இந்த பால் பாயிண்ட் பென் குறித்த அடிப்படைகளை விளக்கிய சோவியத் புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்து விட்டது. அதுதான் இந்த எலிமெண்டரி டெக்ஸ்ட் புக்கு. ஆனால் இந்த பந்துமுனை பேனா எழுபத்தி ரெண்டில் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அதை ஒருவர் கண்டுபிடித்தார் என்றும் உலகம் சொல்கிறது. புத்தகம் முதலில் வந்ததா, பேனா முதலில் வந்ததா என்கிற விவாதம் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது தோழர்களே. இப்போது நாம் கண்டுபிடிப்பிற்குள் நுழைவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் உலகப்போர் முடிந்திருந்த தருணத்தில் உலகப்போரில் மிக அதிகமான தன்னுடைய நாட்டின் வீரர்கள் எப்படி இறந்தார்கள் என்று சோவியத் நாடு பரிசீலனை செய்தது. ஏனென்றால் முதல் உலகப் போரின் போது சோவியத் அரசாங்கம் இருக்கவில்லை. அப்போது இருந்தது ஜார் மன்னரின் ஆட்சியும் அதன் பிறகு வந்த இடைநிலை அரசாங்கமும் தான். அப்படி ஆய்வு செய்த பொழுது பெரும்பாலானவர்கள் விஷவாயு தாக்கி இறந்தார்கள். பிற நாட்டை சேர்ந்த இராணுவத்தை சேர்ந்தவர்கள் விஷவாயு பரப்பினார்கள். பல இடங்களிலிருந்து விஷவாயுக்கள் ஏவப்பட்டு மக்களும் இராணுவ வீரர்களும் இறந்தார்கள். உடனடியாக விஷவாயுவிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய முக கவசங்களை தயாரித்தார்கள். அப்படி தயாரித்து வழங்கியவர் தான் ஜெலின்ஸ்கி என்கிற ஒரு அறிஞர். இந்த ஜெலின்ஸ்கி என்கிற அறிஞர் உலகத்திலேயே விஷவாயுக்களை தாங்கக்கூடிய முகக்கவசத்தை வழங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இப்போது நாம் இன்றைய விஞ்ஞானியை பற்றி அறிவோம். இகோர் டாம், டிஏஎம்எம். இந்த இகோர் டாம் குறித்து பலவாறு நான் அறிந்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்றவர் இகோர் டாம். இவர் ரஷ்யாவில் உள்ள ஒலேவிஸ்டாக் என்கிற ஒரு ஊரிலே பிறந்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்திலே அங்கு பிறந்தவர் இவர். இவர் அடிப்படையில் ஒரு துகள் இயற்பியல்வாதி. துகள் இயற்பியல்வாதியான இவர் தன்னுடைய தந்தை ஒரு சிவில் இன்ஜினியராக இருந்ததால் சிவில் துறையிலேயே கல்வி கற்கலாம் என்று அவருடைய தந்தையால் திணிக்கப்பட்டு ஒரு கல்லூரிக்கு அனுப்பப்படுகிறார். ஆனால் இவர் கல்லூரி செல்லுகின்ற காலத்தில் போல்ஷிவிக் புரட்சி வந்துவிட்டது. தந்தையிடமிருந்தும் வீட்டிடமிருந்தும் கல்லூரியிடமிருந்தும் தப்பி புரட்சியாளராகிவிட்டார். புரட்சி முடிந்த பொழுது ஒரு அற்புத வெற்றி கொண்டாட்டங்களின் இடையில் நீங்கள் எங்கே படிக்க விரும்புகிறீர்கள் என்று கேட்டு அவருக்கு லெனினிடமிருந்து ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்தை உள்வாங்கிக் கொண்டு சிறப்பாக இயற்பியல் படிக்க வெற்றி நடை போட்டு சென்றவர் மரியாதைக்குரிய இகோர் டேம். இகோர் டேம் பிற்காலத்தில் குவாசி பார்ட்டிகல் ஃபோனான் என்பதை கண்டுபிடித்தார். அது என்ன ஃபோனான்? ஃபோட்டான் என்பது ஐன்ஸ்டீன் கண்டுபிடித்த ஒளியினுடைய துகள். ஃபோனான் என்பது நம்முடைய இகோர் டேம் கண்டுபிடித்த ஒலி, அதாவது ஓசை, அந்த அலையினுடைய அந்த துகளினுடைய துகள். இந்த ஃபோனான் துகளின் மூலம் அதை ஆய்வு செய்ததன் மூலம்தான் ஒலியை விட வேகமாக செல்லும் விமானங்கள், அல்ட்ராசானிக் விமானங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பிராங்க் டாம் ஃபார்முலா என்று ஒன்று உள்ளது. இந்த டேம் ஃபார்முலா தான் அணு உலைகளில் செரன்கோவ் எஃபெக்ட் என்பதை ஆய்வு செய்கிறது. அவர் டாம் லிமிட் என்கிற ஒன்றையும் கண்டுபிடித்தார். நம்முடைய சந்திரசேகர் லிமிட் என்பது போல டாம் லிமிட்டும் ஒரு முக்கியமான விஷயம். ஒரு குவாண்டம் நிலையில் உள்ள ஒரு துகள் எவ்வளவுதான் வேகப்படுத்தப்பட்டாலும் அதனுடைய எல்லை இவ்வளவுதான், அந்த வேகத்தின் எல்லை இவ்வளவுதான் என்பதுதான் டாம் வேக எல்லை என்று அழைக்கப்படுகிறது. அதை அவர் கண்டுபிடித்ததால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலே அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்படுகிறது. தெர்மோஃபியூஷன் பவர் என்கின்ற ஒரு டொக்கமாக் கருவியை வழங்கியவர்களில் இவரும் ஒருவர். இவர் எப்பேற்பட்ட அளவுக்கு பெருமைக்குரியவர் என்றால், சோவியத் நாட்டில் நூற்றி எழுபத்தாறு பிஹெச்டி அறிஞர்களை உருவாக்கியவர். தன்னுடைய வாழ்நாளில் எட்டு துறைகளில் பிஹெச்டி வாங்கியிருக்கவர். எட்டு துறைகளில் ஒருவர் பிஹெச்டி வாங்கியதே ஒரு பெரிய ஆச்சரியமாக நான் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். இவருக்கு மிக அற்புதமாக நம்முடைய சந்திரனில் இருக்கின்ற ஒரு பாறை பகுதிக்கு டேம் பாறை பகுதி என்று பெயர் வைத்து சோவியத் நாடு இவரை கொண்டாடி இருக்கிறது. இப்போது நாம் நம்முடைய நாட்டின் சோவியத் உறவோடு கூடிய அடுத்த சாதனையை வாசிப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அப்போது ஒரு அற்புதமான ஒப்பந்தம் கையொப்பமானது. The treaty of peace, friendship and cooperation between government of India and Soviet என்பதுதான் அந்த ஒப்பந்தத்தின் பெயர். அந்த ஒப்பந்தத்தின்படி அப்போது இந்தியாவில் மிக தீவிரமாக சேட்டலைட்டுகளை பயன்படுத்துகின்ற ஒரு தொலைக்காட்சி என்கின்ற ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பேராசிரியர் யஷ்பால் தலைமையில் இஸ்ரோ முன்மொழிந்த ஆய்வு. இதற்காக அமெரிக்கா நிர்பந்தத்தின் பெயரில் ஒரு சேட்டலைட் விலை பேசப்பட்டது. ஆனால் அதற்கு வாடகை வழங்கியாக வேண்டும்.
அதுக்கே ஏகப்பட்ட பணத்தை பட்ஜெட்டில் ஒதுக்கியிருந்தார்கள். இந்தியாவில் சேட்டலைட்டின் மூலம் கிராமம் கிராமமாக ரெண்டாயிரத்தி நானூறு கிராமங்களை தேர்வு செய்து அந்த கிராமங்களில் தொலைக்காட்சி பெட்டிகளை வைத்து ஆங்காங்கே தொலைக்காட்சி ஆண்டனாக்களை பெரிய அளவிலே அமைத்து ஒரு பெரிய ஒரு சோதனை முயற்சியாக இந்த தொலைக்காட்சி என்கின்ற இந்த விஷயம் அறிமுகம் செய்யப்பட்டது. அதற்கு தொலைக்காட்சிகள் வேண்டும். சேட்டலைட் கொடுப்பதற்கு அவர்கள் பெற்றுக்கொண்ட பணத்தில் நம் பட்ஜெட் சரியாகிவிட்டது. அப்போது சோவியத் யூனியன் இந்த ஒப்பந்தத்தை பயன்படுத்தி இந்தியாவிற்கு ஆறு லட்சம் டிவி செட்டுகளை அங்கிருந்து அனுப்பி வைத்தார்கள் என்பது எவ்வளவு சிறப்பான செய்தி தோழர்களே. அறிவியலின் நிறம் சிவப்பு.